வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில,
வட்ட வட்ட பாறையில வருகரிசி திங்கையில, ஆமா பாறையில ஏ வருகரிசி ஏ திங்கையில.
வட்ட வட்ட அடி பாறையில ஏ வரகரிசி ஏ திட்டையில.
ஓடே ஓடே வந்தேண்டா பால்காரே, அடடா பசுமாட்டை பத்தி பாட போறேன், ஒரு பாட்டு கட்டி ஆட போறேன்.
பால் ஏத்தி விட்டீங்களா? பால் பீச்சிட்டீங்களா?
இன்னைக்கு கண்டுகுட்டி குடிச்சிருச்சுங்கய்யா.
கண்டுக்குட்டி குடிச்சிருச்சா? இதுதான் கண்டா இல்ல மாடா ப்ரோ?
இப்பத்தான் முடை அடிக்குது. சென ஓட்டு போறையெல்லாம்.
முறை அடிக்குதுன்னா நம்ம திணை போடுவோம், நம்மள்ட்ட காலை இருக்குல்ல. நறுக்கிருவியா? நறுக்கி வாயில வச்சுக்க.
அட எலும்பா போட்டனா ஓசி தெரிச்சு போயிரும்.
எலும்பு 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 தூம்பு.
ஏய்
அருமையான ஜோடி. ஓனே ஓனே குட்டி.
எலும்புன்றா.
ஏய், நீ பெரிய ஆளாயிரு.
ஏய் வேலைக்கு நல்லா இருக்கும்டா. ஐயோ தலைவா தலைவா, ஒரு அரை மணி நேரம் லீவு தர்றீங்களா? மழைக்கு தக்கு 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 தக்கு. ஐயோ ஐயோ,
சார் நான் ஆம்பளை அங்கிள். மயிர் மலை நீ அங்கே போயிட்டு இங்கே ஓட்டு குத்திக்கிட்டு இருக்கேன். அங்கிள் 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 ஒரு 100 கிராம் போட்டு போறீங்களே.
100 கிராம் 50 கிராம் போட்டா போதும் இந்த மழை ஈரத்துக்கு. சக்கு சக்கு சக்கு. ஐயோ சாந்தி சாந்தி தர்றியா இல்ல உன் பூந்திய தர்றியா?
சாப்பிடு. கிலோ 10 ரூபாய் மாம்பழம். வண்டி கிளம்ப போது. அண்ணன் மருதமணி அவர்கள் தற்சமயம் சீவ சமாதி அடைவார்கள் என்று தெரியப்படும்.
என்ன வேணும்? என்ன?
ஏய் அக்கா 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 அக்கா, ரெண்டாவது கீர் இந்த வண்டியில இடிக்கும்க்கா.
ஏய் ஏய், வாயை திறக்காத, வாயை மூடு. ஏய், கத்த வந்து திருவி விட்டுருவேன்.
ஏய் மூணாவது கீர் போடாத இடிக்கும்.
ஏய், அங்க முத முண்டை கீரை இருந்தா நம்ம கீரை போடுறதுக்கு கீரை முல்ல ஒரு பூலு முல்ல ஆம்பெல்லாம் கப்பலிங்க தொடச்சல் பார்ப்போம். நீனு ஓசை ஓடிச்சு விட்டுருவேன்.
எங்க குலசாமியோட
பேசுவியா என்ன வேலு? என்ன பேசுவியா? ஏய்,
என் சாமி கிடாவுக்கு என்ன ஆகக்கூடாது, அரும்பு உரையக்கூடாது, ஒத்த சொட்டு ரத்தம் கீழே வடியக்கூடாது. கற்பா என் குஞ்ச காப்பாத்தி தரப்பா,
ஏலே குஞ்ச காப்ப குஞ்ச பிடிச்சி நசுக்கி விட்டா குஞ்ச காப்ப. ஏய்
சீக்கிரம் காயத்தை ஆத்தி தரேன்டா.
இது எல்லாமே ஓ வேலையா தாண்டா இருக்கும்.
அந்த பெரியப்பா வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
யாராவது வச்சு அடிச்சுட்டு போற அவ போட்டு கியர் போடுறாடா.
ப்ரோ, உங்களை பத்தி அவங்களுக்கு தெரியல.
ஏ கொஞ்சம் வீங்கிருச்சு, கொஞ்சம் தைலம் போட்டு விடுறீங்களா?
இல்லை, உண்மையிலே பிடிச்சது மாதிரி இருக்கடா.
ஏ உண்மையிலேயே தாண்டா. ஏய் சாந்தி, இன்னும் கொஞ்ச நேரம் பிடிச்சேன்டா. இன்னும் கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும்.
சாத்தி புடிய சாத்தி ஞாபகம் வச்சுக்கோ.
இதான் வா சாத்திட்டு போவான்.
ரொம்ப லொல்லுதான் உனக்கு ஆனாலும்.
பணம் பழம் வேணுமாமா?
இல்ல கொய்யா பழம் வேணுமாடா?
சாந்தி பழம் போதும் மாமா. அம்மா சாப்பிடத்தான் சாந்தி பழம் போதும் மாமா. அங்கிள் கோமிய வடை.
போய் ஒரே வேலை.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி ஊம்பு சக்தி போடா. ஓம் சக்தி ஏண்டா அது தலை போற காரியமாடா, தலை வர்ற காரியமா?
ஏய் என்ன பேசுற?
மைக்கு சாண்ட தூக்கட்டுமா?
இப்ப நான் என்ன இங்கிலீஷ் நான் சொன்னேன்?
அந்த ஸ்டாண்ட தூக்கட்டுமா?
சைக்கிள் சாண்டு போதும் மாமா. அம்மா ஓட்டிங்கிற சைக்கிள் சாண்டு போதும் மாமா. ஓ வாவ், மெடிக்கல் மிராக் ப்ரோ. தவளை ஆமையெல்லாம் வருது உங்க உடம்புல.
சரியா? ஏய் ஏய் இந்தாருமா.
அண்ணே இங்கே வருங்க.
ஏய் ஏய் அத்தா பொழந்தள்ளிடுவேன். இங்க ரெண்டு வயா இருக்கா, அங்கே போய் வச்சு குத்திக்கிட்டு இருக்கியா?
அவன் டவர்
போய் ஏய் டப்பா கிழிஞ்சு போயிடுவேன்.
ஆத்தி
ஏய் போயா என் பொட்டோட்டோ.
ஆறு பொட்டோட்டா நொட்டோட்டா.
ஏய் இன்னொரு நாள் கிளு கிளுன்னு தான் இருக்கும் அப்படியே.
ஏய் பொட்டோட்டா நொட்டோட்டா வா வாடியன் சப்போட்டா.
ஏ போயா போதும். இங்க வரு வாய இடியப்பம்.
ஏய் ஆ இடியாப்பம் புளியவா புளிஞ்சு வித்துட்டு வந்துருவேன்.
வா. ஏய் யார நீ புளியத்தே முடியும்.
ஆ
நான் நசிச்சு போடுவேன் ஞாபகத்துல வச்சுக்க.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி.
ஒரு தாயம்.
ஒரு சோக்கரு
சோக்கர் எங்க இருந்து வருது?
வாடா
ஏய்
அந்த அங்கிள் உங்க வீட்டு ஏடிஎம் கார்டு இழுக்கிறாரு.
குத்துராண்டி குத்துராண்டி
மருதமணி குத்து ராண்டி.
ஏய் இந்தாருமா. ஏய் ஏய் இங்க அங்கங்க போய் காமிச்சு, அங்கங்க
ஏய் என்னடா கோத்தா மவன வேற உள்ள விடுற புல் மாதிரி.
ஏன் கரண்ட் மீட்ரு குறிக்க வந்திருக்காரு இங்க.
அங்கங்க போற, இங்க ஒழுங்கா நிக்கல, கொன்றுவ. குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி. ஏய் டீய ஊத்தி விட்டு போ, நான் நக்கிக்கிறேன். எப்பப்பா டீயா கொண்டு வர்ற?
நான் பால் ஓடி மரக்கடிச்சிட்டேன். தேத்தாம்பட்டி என்னுடைய தம்பி செல்வம் சார்பாக அன்பாலயத்துக்கு 3001 எனக்கும் மருதமணி அண்ணனுக்கும் பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அந்த வானத்தை போல மனம் படைத்த அதுக்கு நீர்மலாடி அடிக்கிறான்டா.
ஏய் யார் காது போயிடாமடா.
பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே.
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து இந்த விண்ணுக்கு மண்ணுக்கும் சமந்த ஒண்ணுன்னு சொன்னது யாரு? இது வெள்ள துண்டுடா, கட்டி குளிக்க முடியாதுடா.
துண்டை வாங்கிட்டு போயிட்டானா முண்டமா திரிவேன். என் தம்பி கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய தீவிர பக்தன். அன்பாலயத்துக்காக 3001 எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பொன்னாடை அணிவித்த தம்பி தேத்தாம்பட்டி செல்வம் அவர்கள் வாழ்க நூறாண்டு. வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி நன்றி நன்றி. ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அவன் வந்து சின்ன வயசில் அவ்வளோ ஒரு ஞானமாக இருக்கேன், ஒரு இறக்க சிந்தனையாக இருக்கேன். நன்றி. கேப்டன் ஐயா ரூபத்திலே அவனை பார்க்குறேன் செல்வத்துக்கு. இந்தாப்பு
இந்த கிராமத்துல இருந்து எதுவும் பண்ணாட போத்தலையாவா?
ஐயா கிராமத்துக்கார பொன்னாடை பத்துங்கய்யா.
என்ன எங்களை பார்த்தா மனுஷனா தெரியல உங்களுக்கு?
ஐயா உக்கிரமாயிட்டான்.
போடுறீங்களா போட முடியாதா? போடுறீங்களா போட முடியாதா? இல்லை போகலன்னா விட, நான் போய்கிட்டே இருப்பேன். அப்புறம்
நத்தத்தில் கடை திறக்கட்டுமா? துண்டு இல்லை,
நக்க கடை இருக்கட்டுமா?
நக்க இல்லடா, நத்தான் முட்டை நாக்கு முண்டை.
நத்தத்திலையா வர வர கேட்டு வாங்குற மாதிரி
பப்புனாக நடந்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு கிராமத்தார் சார்பாக பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துறார்.
வெறும் மண்ணாடை தானா? சரி விடு விடு விடு, பார்த்துக்குருவா.
ஒரு 5 மூடை நெல்லு மூடை தூக்கிட்டு வச்சுறேன், தூக்கிட்டு போறியா? பொன்னாடை தான் ப்ரோ.
ஏ அந்த பிள்ளைக்கெல்லாம் வேணாம் சால்வை. ஏ அது அது கசகசன்னு இருக்க வேணாம் சால்வை. அந்த பிள்ளைக்கு சால்வை போட்டுக்கிறியா? போடு விடு.
இங்கே டான்ஸராக நடிக்கும் பானா சாந்தி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
பானை சாந்தி இல்லை, கிளியாஞ்சட்டி சாந்தி.
வாத்தியார் அவன்
என்னடா நாயனை வாசிக்கிற மாதிரி
பானை சாந்தியா?
ஆமா, அவன் புருஷன் பேர் பழனி.
பழனி சாந்தின்னுப்பா.
அதான் பானா சாந்தி.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் எங்களை எல்லாம் இந்த மழை என்று கூட பார்க்காம வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய எங்களது இரண்டு பேர்த்துக்கும் உயிர் இந்த இளைஞர்கள் தான் எங்களோட உடம்புல ஓடக்கூடிய உயிர் மூச்சை நீங்க தான். இளைஞர்களுக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் எங்களை வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாடுன்ற ஒரு கோடாலு தேலமாக தருவாங்கன்னு பார்த்தா ஒருத்தோடு அனுப்புகிறாங்களடா. இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளோ சொந்தங்களை சேர்த்து தந்த இந்த மருதமணியை வெளியே விடுன்னு யாருப்பா சொன்னது? தினமும் அதே பாட்டாக பாடாதீங்க. உண்மையிலே என் தம்பி வந்தோன்னா நம்மளுக்கு வந்து தம்பி தன்னால் வந்து அவன் நிற்பான். நம்மளுக்கு அப்படி கிடையாது. கப்புளிங்க வந்தால் தான் இந்த ஓசு வரும். கப்புளிங்க வராமல் ஓசு மருதமணி ஓசு வெளியே வராது. தம்பி நின்று பாடுறது வரைக்கும் 12 மணி வரைக்கும் மருதமணி வர சொல்லுங்க, மருதமணி வர சொல்லுங்கன்னு சொல்லுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ஆயுசு உள்ள வரைக்கும் இணைந்த கைகளாக ரெண்டு பேரும் தொடர்ந்து பயணம் செய்வோம்னு பார்க்குறோம். நீங்கள் பண்ணுறதுல எங்களுக்கு மன வேறுபாடு வருது. மருதமணியை வர சொல்லணுன்னா நான் அந்த வந்தோன்னே உங்களை குதிப்படுத்துறதுல நான் சொல்ல மறந்துடுறேன். தம்பி மனசு கஷ்டப்படுது. அதனால தயவு செய்து நல்லா அந்த யூடியூப்பில் எடுத்தது எல்லா யூடியூப்லையும் போட்டு விடுங்க. இப்போ நான் பேசுகிறத தயவு செய்து தம்பி ராதாகிருஷ்ணன் நிற்கும்போது மருதமணி அனுப்புங்கன்னு சொல்லாதீங்க. நான் என்னைய வேணாம்ட்டேன்னா நான் 4 பேரை பிடிச்சிக்கிட்டு உமிதே வைக்கணும், உமி வைக்கத்தான் போகணும். அப்புறம் அதுவாது தயவு செய்து என்னைய எங்களை வந்து பிரிவினையை பார்க்காதீங்க. தம்பி ராதாகிருஷ்ணன் நிற்கும்போது மருதமணி அனுப்புங்கன்னு சொல்லாதீங்க. நீங்கள் எங்கள் மேலே வச்சுருக்க பாசத்துக்கு உங்கள் பாதங்களுக்கு நாங்கள் பொன்னான நன்றியை தெரிவித்துக்கிறேன். என்னை இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் கந்தசாமி, செல்லப்பாண்டி, முருகேசன், தங்கப்பாண்டி, போதுமொன்னு, கருப்பு, இடியாப்பம், கப்பலிங்கி, ஓசு, தொங்காசு.
கோதுமை கருப்பு இடியப்பம், கப்ளிங்கு, தொங்காசு,
யார் வரையும் மறந்துட்டேனா? எல்லா வரையும் சரியா சொல்லிட்டேன்ல.
சூம்பு சொல்லல.
சூம்பு சொல்லலை, இல்லை சூம்பு அவன் இன்னைக்கு வரல. அவன் யூடியூப் சேனல் எடுக்கக்கூடிய அத்தனை தம்பி நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி MK ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் நன்றி, நல்ல வணக்கம்.
வாடி சக்கரவள்ளி,
போடா. அதே வந்திருக்காள பிறகு வாடி அந்த பிள்ளை நான் வரமாட்டேன்னு சொல்லுது. அது நல்ல மனசு. அந்த பிள்ளைக்காக இன்னைக்கு ஏன் ரெண்டு மாத்திரை சேர்த்து போட்டு வந்திருக்கேன் வேலைக்கு. அப்படியே கொட்டு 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 கொட்டு.
வாடி சக்கரவள்ளி வந்துட்டாடா மரவள்ளி.
சக்கரவள்ளி வந்துட்டாண்டா மருதமணி.
எட்டம் பத்தல நான் என்ன செய்வேன்?
நாலு செங்கல் எடுத்து வர அடிக்கிறியா? அப்பதான் எட்டம் காணும். பாக்கு வெத்தல மாத்தணும் சாந்தி தெரியா. ஒரு பெரிய இந்த இதே இளையராஜா டொங்கு டொங்குன்னு தட்டிடுவேன். நான் என் பாட்டுக்கெல்லாம் நீங்க யாருமே வாசிக்க வேணாம். காவல்துறை அதிகாரி வந்தாங்களா?
காவல்துறை அதிகாரி ஐயா மேடைக்கு வரும்படி விழா கமிட்டியார் அழைக்கிறார்கள். மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்க ஐயா. ஐயா இதுக்கெல்லாம் எதுவும் சட்டம் கிடையாதுங்கய்யா. துப்பாக்கி எடுத்து சுடக்கூடாது. இவெல்லாம் வந்து லத்தியை விட்டு ஓட்டணும்.
லத்தியை விட்டு எதுல ஓட்ட வேண்டும்?
ஐயா பூரா கெட்டு போனாங்களே. Okay bro. தூத்துக்குடியா
ஆறு ஏழு ஏழு ஏய், உனக்கெல்லாம் தூத்துக்குடி கொத்தனார் அது கூட தேவையாடா? டேய், யாராவது விடுக்கிறே.
மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்கள் கிராமத்து சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்த. காவல்துறைக்கு அண்ணன் படிச்சுட்டு போச்சு, ஒரு இதுல தோத்து போச்சு. உடம்பு வயிற்றால போனதுனால அது விதி.
சரி,
அவங்க ஏட்டியம்மா கூப்பிடுங்க.
பாக்கு வெத்தல மாத்தணும் சாந்தி தெரிய தக்க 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 தக்க.
அண்ணன் என்ன சொல்றான்னு தெரியுதா மதினி? பாக்கு வத்தலை மாட்டிட்டு வீட்டுக்குள்ள உங்க சக்க சக்கன்னு உங்க கவட்டுக்குள்ள இருக்க எலி மருந்தை பாக்குறாரு.
தூக்கிக்கிட்டு கட்டுனாரு செங்கக்கல்ல. ஏய், தூக்கி போட்டு குத்துனாருன்னா குண்டாங்கூரா போயிருமுடா, கம்பி மலைஞ்சு போவேன். அதை போட்டுக்கிட்டு பாக்கு வெத்தல மாத்தணும். கண்டாரி மாலை, ஓத்தா குந்தாணி மாலை. அவன் தான் முடியல என்றானே, அப்புறம் என்ன அவன் போய் கட்டி.
அவன் வந்தா போடான்னு சொல்ல மாட்டானா?
நான் சொல்லவே இல்லை, அவங்க தான் ஏடிஎம்ல காசு எடுக்க வந்தாங்க அங்கிள்.
அவனை மண்டையில ஒடே ஒண்ணு.
பாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஏ வாடி புள்ள ராசாத்தி,
இன்னைக்கு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இருந்துச்சுன்னா உன்னை பாலியல் வன்கொடுமை.
ஆமா, திங்கக்கிழமையா கண்டு உன்னை சும்மா விட்டுட்டான். செவ்வாய்க்கிழமையா இருந்தா ஊம்பி தள்ளி.
என்ன சொன்ன? ஓ சொன்னா விதி. கட்ட புள்ள குட்டம் புள்ள கருகமணி போட்ட புள்ள.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
வாங்க, பிள்ளைக்கு எப்படி வைத்தால போகுது?
ஏய் இரு,
மோசன் எப்படி போகுது? ரோசன் எப்படி போகுது? ஏ அருமடா, ஓனே ஓனே எனப்பருக்கம் செஞ்சது மாதிரி.
விட மாட்டேன்.
ஏ ஒட்டிட்டானப்பா.
ஏய் இருமா, இன்னும் 2 நிமிஷம்.
ஆமா, இதுல எது லேடிஸு?
ஐயோ தம்பி, அங்க 2 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு, ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும் தம்பி.
தம்பி நான் தான் காசு தர்றேன்.
ஐயா கொலை கேஸ்ல உள்ள போற சாக போற பாருங்க. டேய் இல்ல மூணு காசு முண்டா.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல புள்ளைங்க.
ஏய் சாப்பிட்றா, ஏய் சாப்பிடு, நல்லா கழுத்தியா தானே இருக்க.
எனக்கு இந்த சால்னா வாடை ஒத்துக்கிறாரு அங்கிள்.
சால என்னப்பா போட ஏழப்பேலா இருக்கு, சரியான ஏழப்பேலா. ஏய் மாடு, மாடு மாடு.
அங்கே
ஆ நீங்களும் வாங்க, 4 பேர் நீங்களும் வாங்கப்பா. நான் நீங்க ஆளுக்கு ஒரு குத்து குத்திட்டு போங்க.
நீ குறக்கார வந்துட்டேன்.
கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை
ஏ கட்ட புள்ள குட்ட புள்ள.
இப்பதான் தெரியுது உன்னை ஏன் ஆண்டவன் ஏன் உன்னை கொஞ்சம் கனமா படைக்கிறாண்டு. கொஞ்சம் கனமா படைச்சிருந்தா கொல்ல போய் செத்துருப்பேன். என்ன அதே உண்மையா? அப்பா இவங்கிட்ட எதுவும் பேச முடியாது.
ஏய் என்ன இப்போ உனக்கு
கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கருவ
மயிறு அவர் செஞ்சதுக்கு என்னுடைய மடுவை பிடிச்சதோன்ற
என் வாழ்க்கையில நீ ரொம்ப குறுக்க வர்ற.
நான் செய்யலடா மயிறு மயிரே.
அம்மா வந்தாண்டா வேணாம் வேண்டியதானே.
அவன் அரிப்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிறேன், நான் மயத்தை புடுங்குவா.
ஆனா என் பாவம்.
அக்கா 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 அல்ல யாரே கேமரா ஆப், கேமரா ஆப். என் பொண்டாட்டி 7 தடவை என்னை மார்டர் பண்ண பார்த்தாடா. ஏய் நீ எனக்கு சின்னத்தா மக வேணும். அடியே ஒரு ரத்தத்தையும் அவன் காத்தா. ஏ அக்கா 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 ஒரு பாக்கெட் நெல்லிக்காய் வாங்கிக்கா. அக்கா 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 அண்ணா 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 அந்த அக்கா பிடிச்சி கட்டினா அண்ணா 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 அண்ணா
ஏய் ஏய் இங்க வாமா. ஏய் அவன் சாப்பிட மாட்டேன்றான்ல. ஏய் ஏய் சாப்பிட்ற இடத்துக்கு வாமா.
அக்கா அக்கா அக்கா
ஏய் ஏய் அவன் சாப்பிட மாட்டேன்.
சுந்தரக்கலை ப்ளீஸ் வேணாக்கா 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 வேணாக்கா. அவர் மச்சான்க்கா. இங்கே வர்ற கருவாட்டுக்கு நாயே.
ஏய் ஏன்டா வாமா. ஏய்
Love you love you. இவ பல வீட்டு சந்துக்குள்ள ஒன்னவடா.
அப்படியா? நீ இந்த தந்துக்குள்ளே போறியா? நீ எந்த தந்துக்குள்ளேயும் போவ?
மியா மியா பூனை குட்டி வீட்டை சொத்து கரடி குட்டி
பூனை குட்டி மீச குத்தும் கரடி குட்டி.
அங்க தூக்க முடியல, ஏன்டாலும் அதை போய் தூக்குற. அங்க போய் தூக்கலாம். ஆளு பிள்ளை சூப்பர் பிள்ளையா இருக்கு. சூம்பரியா? சூப்பருஞ்சா.
அடிச்சுன்னா ஆப்பு கலந்து ஒரு ஞாபகத்துல வச்சுக்கோ.
அடிச்சு விடு. அவன் கூட ரெண்டு அடி அடிச்சு விடு.
ஏ போயா,
எங்க போக? நோத்தாட போவா?
அடிச்சுன்னா இங்க இரு, மண்டை பூனை.
நான் மண்டை போனோம் நீ.
ஏய் நான் உன் மண்டையை பாக்குறேன், நீ வேணா.
சின்னுக்கு சின்னுக்கு சின்னுக்குடா சின்ன புள்ள முன்னுக்குடா.
ஏ சின்னுக்கு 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 தான் சின்ன புள்ள உனக்கு தான்.
ஏய் அவன்கிட்ட மட்டும் ஒட்டிட்டு போற, ஏன்டா ஏன் வர மாட்டேன்றா? ஏய் ஒரே அடியில் கீழே தள்ளி விட்டு போய் பல சாதியில பிள்ளை பார்த்து வருவா போறான்.
இல்லை அவங்க ரெண்டு வந்துச்சு வீட்டுக்கு போங்கடா.
நீங்க ரெண்டு.
அது இன்னொருத்தன் பொண்டாட்டி நானே வாடகைக்கு எடுத்துட்டு வந்து இன்னும் வாடகை கொடுக்கல.